ஓமலூர் அருகே அரசு நிலம் என கூறி இருளர் மக்களின் குடிசைகளை அகற்றிய வருவாய்த்துறை. பள்ளி குழந்தைகள் உள்பட 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறை கைது செய்ததால் பதட்டம். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் கே மோரூர் பகுதியில் இருளர் பழங்குடி மக்கள் தலைமுறை தலைமுறையாக விவசாயம் செய்தும் குடியிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இருளர் இன மக்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள 1 ஏக்கர் 40 சென்ட் நிலத்தையும் சொந்தமாக்கி பட்டா வழங்க வேண்டும் என தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். நிலையில் இருளர் பழங்குடி மக்கள் குடியிருக்கும் பகுதி அரசுக்கு சொந்தமான நிலம் என கூறி காடையம்பட்டி வருவாய்த்துறையினர் அந்நிலத்தை கையகப்படுத்த காவல்துறை உதவியுடன் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக முயன்று வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் வட்ட தலைவர் ஈஸ்வரன் மற்றும் ரவி தலைமையில் ஒன்று கூடி சம்பந்தப்பட்ட நிலத்தில் 30க்கும் மேற்பட்ட குடில்களை அமைத்திருந்தனர். இதை அறிந்த வட்டாட்சியர் தலைமையில் வருவாய்த்துறையினரும் மற்றும் தீவப்பட்டி காவல் ஆய்வாளர் தலைமையில் காவல்துறை அதிகாரிகளும் இருளர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து நிலத்தை அளவீடு செய்யும் பணிகள் நடந்து கொண்டிருந்த போது அப்பகுதியில் வசிக்கும் வேறு சமுதாயத்தை சேர்ந்த சிலர் இருளர் பழங்குடியின மக்கள் அமைத்த குடில்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அங்கிருந்த தற்காலிக குடில்களை அப்புறப்படுத்தி அனைவரையும் கலைந்து போக கூறினர். கொதிப்படைந்த இருளர் இன மக்கள் திடீரென சாலையில் படுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட துவங்கினர். மேலும் பதட்டமான சூழ்நிலை நிலவியது. காவல்துறையினர் பள்ளி சீருடையில் இருந்த பள்ளி குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோரை அதிரடியாக கைது செய்து காடையம்பட்டி அருகே உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய இடத்தில் சர்வே எண்ணுடன் அரசு நிலம் என பெயர் பலகை வைக்கப்பட்டதுடன் காவல்துறையினர் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் சாலை மறியல் போராட்டத்தில் பள்ளி குழந்தைகளும் கைது செய்யப்பட்டதால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவியது.
ஏய் திஷா, திஷா.